தற்போது இந்தியம் தழுவிய அரசியல் நிகழ்வாக இருப்பது ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா தாக்கல் தான். தற்போது அதை எதிர்க்கட்சிகள் அனைத்தும் எதிர்த்து கொண்டிருக்கின்றன. ஆனால் பாஜக அதை எப்படியும் நிறைவேற்றி தீர்வோம் என்று இருக்கிறது. ஆனால் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் நிகழ்வை 2034ஆம் ஆண்டு தான் செயல்முறைப்படுத்துவதற்கும் திட்டம் தீட்டியிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பாக ஆராய அமைக்கப்பட்ட உயர்மட்ட குழுவின் பரிந்துரைகளை ஒன்றிய அமைச்சரவை புதன்கிழமை அன்று ஏற்றுக்கொண்டது. முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில் இந்த குழு அமைக்கப்பட்டிருந்தது. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது தேர்தல் சீர்திருத்தங்களாக ஒரு பெரிய நடவடிக்கை என்றுதான் ஒன்றிய அரசு கூறிக்கொண்டிருக்கிறது. குழுவின் பரிந்துரைகளின்படி இந்தியாவில் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை நடைமுறைப்படுத்த இரண்டு முக்கிய அரசியலமைப்பு திருத்தங்கள் செய்யப்பட வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இதன் கீழ் அரசியலமைப்பில் 83 மற்றும் 172வது பிரிவில் திருத்தங்கள் செய்யப்பட வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ஆனால் தற்போதைய மக்களவையில் அந்த திருத்தங்கள் செய்வதற்கான பெரும்பான்மை இல்லை. தற்போதைய மக்களவையில் பாஜகவுக்கு 240 இடங்கள் மட்டும்தான் ஆதரவாக இருக்கிறது. பெரும்பான்மை அமைப்பதற்கு கூட்டணி ஆட்சிகள் மற்றும் எதிர்க்கட்சியில் சிலவற்றின் ஆதரவும் அவருக்கு தேவைப்படுகிறது. நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற தேர்தல்கள் ஒரே நேரத்தில் நடத்துவதற்கு பல மாநில கட்சிகள் வெளிப்படையாக எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றன. இது நடத்துவதற்கு ஒவ்வொரு மாநில அரசுகளுடைய ஒத்துழைப்பும் தேவை என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை அமுல் செய்யும் பொருட்டு அதற்கான மசோதாவை நிறைவேற்றுவதில் இருக்கும் பல்வேறு பிரச்சனைகள், நடைமுறை சிக்கல் ஒன்றிய அரசுக்கு இருக்கின்றன. இந்தியாவில் நாடாளுமன்ற தேர்தலை சட்டமன்ற தேர்தல்களையும் சேர்த்து ஒரே நேரத்தில் நடத்த வேண்டும் என்ற கொள்கை 1983ஆம் ஆண்டே எழுப்பப்பட்டது. ஆனால் அப்போது பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அதற்கு முக்கியத்துவம் தரவில்லை, அதை புறந்தள்ளினார். 2014ஆம் ஆண்டு பாஜக தனது தேர்தல் அறிக்கையில் மக்களவை மற்றும் சட்டமன்ற தேர்தல்களை ஒரே நேரத்தில் நடத்துவது குறித்து தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து உயர்மட்ட குழுவின் பரிந்துரைகளுக்கு இணங்க முன்மொழியப்பட்ட திருத்தங்கள் பல இருக்கின்றன. முதல் மசோதா அரசியலமைப்பு 129வது திருத்தம் 2024 ஆகும். இது அரசியலமைப்பின் மூன்று பிரிவுகளை திருத்துவதற்கு பிரிவு 82A 1/6 என்ற புதிய ஒன்றை சேர்ப்பதற்கு முன்மொழிகிறது. மகாராஷ்டிரம் மற்றும் ஹரியானா ஆகிய மாநிலங்களில் கடந்த முறையில் ஒரே நேரத்தில் சட்டப்பேரவை தேர்தல் நடந்தது. ஆனால் இந்த முறை இரண்டையும் சேர்த்து நடத்துவதற்கு சிரமமாக இருக்கின்று தனித்தனியாக தேர்தல் நடத்தது. இதைத்தான் தற்போது எதிர்க்கட்சிகள் குறிப்பிட்டு ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்துவதற்கு எவ்வாறு சாத்தியப்படும் என்று கேள்வி எழுப்புகின்றன. இதை அமல்படுத்த அரசு பல அரசியலமைப்பு திருத்தங்களை செய்ய வேண்டியிருக்கும். அரசியலமைப்பில் அடிப்படை கட்டமைப்பை மாற்றி அமைத்தால்தான் இது நிறைவேறுவதற்கும் வசதியாக இருக்கும். இந்த திட்டத்தை நிறைவேற்றினாலும் உச்ச நீதிமன்ற பரிசீலனைக்காக செல்ல வேண்டிய நிலை உண்டு. ஆனால் பாஜக ஆதரவு நீதியரசர்கள் உச்சநீதிமன்றத்தில் பரவலாக இருப்பதால் இதற்கு ஒப்புதல் கிடைப்பதில் சிரமம் இருக்காது என்று தெரிகிறது. ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவது ஒரு வகையான அதிபர் முறை ஜனநாயகம் போல் ஆகிவிடும். இதன் காரணமாக அரசியலமைப்பை திருத்துவதற்கு நாடாளுமன்றத்தில் 3ல் 2 பங்கு பெரும்பான்மை தேவைப்படும். இந்திய அரசியலமைப்பு கட்டமைப்பில் ஒரே நாடு ஒரே தேர்தலை நடத்துவது தற்போதுள்ள நிலையில் சாத்தியமில்லை. சட்டத்தை மாற்ற வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. மாநில சட்டசபை தேர்தல் அரசியலமைப்பின் 7வது அட்டவணையில் உள்ள மாநிலங்களின் பட்டியல் வருகிறது. மாநில சட்டப்பேரவையை முன்கூட்டியே கலைக்கும் உரிமை மாநில அரசுக்கு தான் உண்டு. ஆனால் ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்தால் இதை ஒன்றிய அரசே செய்துவிட அதிகாரத்தை ஏற்படுத்தி கொடுத்துவிடும். உதாரணமாக நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற தேர்தல்கள் ஒரே நேரத்தில் நடந்து பதவிக்காலம் முடிவடையாத மாநிலங்களில் சட்டப்பேரவைகளை கலைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். இது அமலானால் சட்டப்பேரவையை கலைக்கும் உரிமை மாநில அரசிடம் இருந்து ஒன்றிய அரசுக்கு மாறிவிடும். கட்சிகளுக்கு மிகப்பெரிய சுமையாக இருப்பது தேர்தல் நிதி. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சட்டப்பேரவைக்கும் மக்களவைக்கும் தனித்தனியாக தேர்தல் நடத்தினால் ஏகப்பட்ட செலவாகும். ஆனால் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்தினால் தேர்தல் நிதி அவ்வளவாக தேவைப்படாது. மேலும் தேர்தல் பத்திரங்கள் தேவை குறையும். இதுவும் அரசியல் கட்சிக்கு நன்மை என்று ஒன்றிய அரசு கூறுகிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 7வது அட்டவணை மாநிலங்களுக்கும் மத்திய அரசுக்கும் இடையே பல்வேறு விஷயங்களுக்கு அதிகார பகிர்வு பற்றி பேசுகிறது. ஒன்றிய அரசு பட்டியலில் உள்ள விஷயங்கள் தொடர்பாக சட்டங்களை இயற்ற ஒன்றிய அரசுக்கு உரிமை உண்டு. மாநில பட்டியலில் உள்ள அதிகாரங்களை திருத்துவதற்கு மாநில அரசின் உரிமை உண்டு. இரண்டுக்குமே அதிகாரம் உள்ள விஷயங்கள் பொதுப்பட்டியலில் இடம்பெற்றிருக்கின்றன. ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கான அறிக்கைக்கு 47 அரசியல் கட்சிகள் தங்கள் பதிலை அனுப்பியிருந்தன. இது ஜனநாயகம் மற்றும் கூட்டாட்சி அமைப்புக்கு எதிராக உள்ளது என்று 15 கட்சிகள் தெளிவாக குறிப்பிட்டிருந்தன. இந்த விவகாரத்தில் உள்ளாட்சி தேர்தல் தொடர்பான இன்னொரு நெருக்கடியும் இருக்கிறது. மக்களவை மற்றும் சட்டப்பேரவை தேர்தல் முடிந்த 100 நாட்களுக்குள் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அல்லது கிராம பஞ்சாயத்து மற்றும் நகராட்சி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று பரிந்துரை செய்கிறார்கள். தற்போதைய அரசு 100 நாட்களில் உள்ளாட்சி தேர்தலை நடத்த வேண்டும் என்கிறது. ஆனால் எந்த மாநிலத்தில் ஆட்சி கவிழ்கிறதோ அந்த மாநிலத்தில் மீண்டும் எஞ்சிய காலத்துக்கு சட்டப்பேரவை தேர்தல் நடத்தப்படும். அதாவது 2 ஆண்டுகளில் ஆட்சி கவிழ்ந்துவிட்டால் 3 ஆண்டுகளுக்கு தேர்தல் வைத்து புதிய ஆட்சியை தேர்ந்தெடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இரண்டாவது மசோதா யூனியன் பிரதேசங்கள் சட்ட திருத்தங்கள் மசோதா 2024. யூனியன் பிரதேசங்களின் அரசு சட்டம் 1963, டெல்லியில் தேசிய தலைநகர் பிரதேச சட்டம் 1991 மற்றும் ஜம்மு காஷ்மீர் மறுசீரமைப்பு சட்டம் 2019 ஆகியவற்றில் திருத்தங்களை முன்மொழிந்திருக்கிறது. ஏனென்றால் யூனியன் பிரதேசங்களை மாநிலங்களிலிருந்து வேறுபட்ட தனியான அரசியலமைப்பு திட்டங்கள் கீழ் செயல்படுகிறது. இந்தியா சுதந்திரமடைந்து அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த பிறகு முதல் முறையாக 1951 52ஆம் ஆண்டில் பொதுத் தேர்தல்கள் நடத்தப்பட்டன. 22 மாநிலங்களில் சட்டப்பேரவைத் தேர்தலும் ஒரே நேரத்தில் நடைபெற்றன. அப்போது இந்த செயல்முறை 6 மாதங்களுக்கு மேலாக நீடித்தது. ஆனால் தற்போது வாக்காளர்கள் எண்ணிக்கை 100 கோடியாக இருக்கிறது. 9 மாதங்கள் கூட இதற்கு ஆகலாம் என்று தெரிகிறது. 9 மாதங்களும் மாநில அரசுகள் செயல்படாமல் தேர்தல் ஆணையத்தின் விதிமுறைகளின் கீழ் ஒட்டுமொத்த நிர்வாகமே முடங்கிவிடும். ஒன்றிய அரசு மட்டும்தான் செயல்படும் நிலையில் இருக்கும். இந்தியாவில் நடைபெற்ற முதல் பொது தேர்தலில் 489 மக்களவைத் தொகுதிகளுக்கு சுமார் 17 கோடி வாக்காளர்கள் வாக்களிக்கும் உரிமை பெற்றிருந்தனர். ஆனால் தற்போது இந்தியாவில் உள்ள வாக்காளர்களின் எண்ணிக்கை சுமார் 100 கோடி. இந்தியாவில் 1957, 1962 மற்றும் 1967ஆம் ஆண்டு நாடாளுமன்றம் தேர்தல் நடைபெற்றது. பல மாநிலங்களின் சட்டசபை தேர்தல்களும் ஒரே நேரத்தில் நடைபெற்றன. இருப்பினும் 1955ஆம் ஆண்டு ஆந்திரா, 1960 65ஆம் ஆண்டு கேரளாவிலும், 1961ஆம் ஆண்டு ஒடிசாவிலும் தனித்தனியாக தேர்தல் நடத்தப்பட்டன. சில மாநிலங்களில் சட்டப்பேரவை முன்கூட்டியே கலைக்கப்பட்டன. அங்கு குடியரசுத் தலைவர் ஆட்சி அமுல்படுத்தப்பட்டது. மேலும் 1972ஆம் ஆண்டு நடைபெறவிருந்த மக்களவைத் தேர்தலும் குறித்த காலத்தை விட முன்கூட்டியே நடத்தப்பட்டது. 1983ஆம் ஆண்டு இந்திய தேர்தல் ஆணையம் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவதற்கான பரிந்துரையை அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தியிடம் வழங்கியது. ஆனால் பிரதமர் இந்திரா காந்தி அதை கண்டுகொள்ளவில்லை. அதனுடைய நடைமுறை சரிவராது என்று அவர் கூறிவிட்டார். நாட்டில் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவது நாட்டின் வளர்ச்சிப் பணிகளை விரைவுபடுத்தும் என்று தற்போது பரிந்துரையில் கூறப்படுகிறது.